வணக்கம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த ஏரியாவில் வந்து பாம்பு வந்துருச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 5 மில்லியன்ஸ் மேலே வந்து வியூஸ் போயிருச்சு. நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த இடத்துல க்ளீன் பண்ண வச்சிருந்தீங்க சொல்லியிருந்தீங்க. அதை வந்து இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். அந்த வீடியோ வந்து வைரலாக போய் நிறைய பேர் கமெண்ட் சொன்னதுனால, அது மட்டும் இல்லாமல் இதை க்ளீன் பண்ணி தான் வைக்கணும். அதை வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசம்புனா என்னன்னு கேட்டிருந்தீங்க. அதை வந்து அந்த செய்முறை எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிக்கிறேன். சரி வாங்க, நம்ம இதை க்ளீன் பண்ணுவோம். இதை பூரா நம்ம க்ளீன் பண்ணி மொட்டை மாடி கொண்டு போய்.
இந்த மூளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜலமூலைன்னு சொல்லுவாங்க. கமெண்ட்ல நிறைய பேர் கரெக்டாக சொல்லியிருந்தீங்க. அப்புறம் இந்த ஜலமூலையில் வந்து எந்த ஒரு பழைய பொருளுக, வெயிட்டான பொருளுக தேக்கி வைக்கக்கூடாது. அங்கே ஒரு குடோன் மாதிரி அது வந்து ஃப்ரீயாக விட்டுணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வீட்டுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம இதை க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தோம். நான் PVF boys நம்ம வீட்டில் தான் இப்போ விளையாண்டு இருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நாங்களும் வர வீடியோக்கு அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செங்கல் இடுக்கில் வந்து தவளை நிறைய இருந்துச்சு. இந்த தவளை தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாம்போட ஒரு முதன்மை உணவுன்னு சொல்லலாம். இந்த எலி தவளையெல்லாம் அதையெல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம மொட்டை மாடிக்கு நேராக போனோம். மொட்டை மாடியில் வந்து அந்த செங்கல்கள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. இந்த செங்கல் என்ன செங்கல்னு பார்த்தீங்கன்னா வீடு புண்ணியாசனிக்கு வைப்பாங்க தெரியுங்களா, அந்த ஓமத்துக்கு அந்த செங்கல். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கி வீசக்கூடாது, வச்சிடணும்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி மேலே ஷிஃப்ட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு மூட்டை வந்து இந்த நேரம் ரொம்ப நாளாக இருந்துச்சு. என்ன மூட்டை அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மூட்டை வந்து என்னன்னா மண்புழு உரம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம தோட்டத்திலேயே நம்ம வந்து தயாரிச்சோம் மண்புழு உரம். இது வந்து நம்ம கார்டனுக்கு செடிகளுக்கு போடலாம்னு கொண்டு வந்தது, அப்படியே வச்சுட்டாங்க. அப்புறம் மழை வரட்டும் அப்படின்னு விட்டு மழை வர்ற மாதிரி தெரியல. சரி இனி மழை காலம் தானே அப்படின்ட்டு நம்ம ஃபுல்லாக செடிகளுக்கெல்லாம் போட்டு விட்டாச்சு உரத்தை. இனி நல்லா செடிகளும் நல்லா குஷ்டியாக வளரும். அதுக்காக PVF டயர்டாக உட்காந்துருந்தானுங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடியாச்சு. இந்த குப்பையிலெல்லாம் ஒரு ஓரமாக செட்டில் பண்ணியாச்சு. பார்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா மீதி நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறது காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.